Hi hello, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் First long video போட்டிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டேஸ்டியான சின்ன வெங்காயம் புளி சேர்த்து ஊறுகாய் செய்ய போகிறோம். கல்யாண வீட்டிலலாம் வைப்பாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு நான் இன்றைக்கி 400 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பூண்டு எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒன்று ஒன்றா அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்க்காதீங்க, பூண்டு ஊறுகாய் மாதிரி ஆயிரும். பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பூண்டு நிறம் மாறிட்டு மாறினதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாடையெல்லாம் போகணும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மறந்துட்டேன், அப்புறமா நான் சேர்த்துட்டேன். வதக்கிடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கி அந்த பச்சை சுமல் எல்லாம் போனதுக்கப்புறமா கை அடிக்கடி வதக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அரை ஸ்பூன் வத்தப்பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பொடி போட்டிருக்கேன். போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டே இருங்க. கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். அப்போ தான் நல்லா எல்லாமே அந்த மசாலா எல்லாமே ஒன்று போல் சேரும். பாருங்கள், நல்லா மசாலாலாம் ஒன்று சேர்ந்துட்டு. இதுக்கப்புறமா கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியை ஊற்றிடுங்க. புளி தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதை கிளறி விட்டுட்டே இருங்க. புளி தண்ணி நல்லா சுண்டு வரும். அந்த பச்சை சுமல் எல்லாம் நல்லா நமக்கு போகணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கடுத்த மாதிரி இருக்கும். பச்சை சுமல் கம்ப்ளீட்டாக போகணும். போனதுக்கப்புறமா நான் அதில் கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். வெல்லத்தை ஆட் பண்ணி நல்லா பழையபடி நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டே இருக்கணும் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் அப்படியே எண்ணெய், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் பிரிகிற மாதிரி தெரியும். பிரிகிற ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போது டேஸ்டியான வெங்காய புளி ஊறுகாய் நமக்கு ரெடி. இது சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் ஒரு மாதத்துக்கு அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஊறுகாய். டாட்டா.